அன்புள்ளம் கொண்ட கடகராசி நண்பர்களே, உங்களுக்கு ஜூலை 21லேருந்து 27 வரைக்கும் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் குடும்பத்தில் மன நிம்மதி கிடைக்கும். பழைய திட்டங்களை மீண்டும் தொடங்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்பா அது மாதிரி வீட்டில் பெரியவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். சாமி மேலே நம்பிக்கை, ஆன்மீகத்தில் உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்கும். தொழிலில் வேலை பார்க்குறவங்க அது அங்கே ஏற்கனவே உங்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் இப்போ எல்லாம் தள்ளி போயிட்டே இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி இப்போ நடந்த வாரம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுடைய ஆதரவு அதுவும் அதிகரிக்கும். ஆனால் செலவு கொஞ்சம் அதிகரிக்கலாம். செலவில் கொஞ்சம் கட்டுப்பாடு இருக்கணும். நரம்பு சம்மந்தப்பட்டது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, தலைவலிக்கிறது அப்படின்ற சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதானும் உடம்பு முடியலன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கோங்க. பதற்றமான சமயத்தில் பிடிவாதமாக முடிவு எடுக்க வேண்டாம், கொஞ்சம் நிதானமாக இருங்க. தொழில் பண விஷயங்களில் சட்டவிரோதமான விஷயங்கள் ஏதாச்சும் ஈடுபட வேண்டாம். வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை இல்லை அம்பாளை வழிபட்டிங்கன்னா பிரச்சனைகள் இல்லாமல் இந்த வாரம் மிக நல்லபடியாக சுபமாக இருக்கும். நன்றி.